அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்க நேற்று மீண்டும் மீண்டும் மனவருத்தப்படுகிறேன் நண்பர்களே. நேற்று ஒரு இடத்த போன இடத்து ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். அதாவது அந்த சம்பவம் வந்து ஏற்கனவே ஃபேஸ்புக்கிலே வந்தது. ஆனால் நான் நம்பாமல் அதை நான் ஒரு நாளும் வீடியோ செய்யக்கூடாதுன்றதுக்காக இருந்தேன். ஆம், அதாவது நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு கண் ஜெர்மன், ஒரு கண் இங்கிலாந்து, நெத்திக்கண் வந்து இலங்கை என்று சொல்லுவேன் அடிக்கடி. அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டு கண்ணுக்கே குத்திட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லணும். ஏனென்றால் ஜெர்மனில் இருந்து ஒரு ஆள் இடம்பெயர்ந்து எங்கே இங்கிலாந்து வந்திருக்கிறார். இங்கிலாந்தில் வந்து இருந்து லண்டனுக்குள்ளே இருந்து கொண்டு, அதாவது நான் இடங்கள் எல்லாம் சரியாக சொல்ல விரும்பல, அதாவது லண்டனுக்கு இருந்து கொண்டு சீட்டு கட்டியிருக்கிறார். சீட்டு கட்டி 2 லட்சம் பவுன்ஸு சுற்றி வளைச்சி பிடிச்சிருக்கிறார். அதாவது சீட்டு 2 லட்சம் பவுன்ஸையும் கொண்டு வேறு எங்கேயும் ஓடி வரையில, நாங்கள் இருக்கிற இடத்த வந்திருக்கிறார். அதான் அடுத்த அதிசயம். அது மில்டன் கீன்ஸுக்கு வந்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்கிற மாதிரி வேட்டி கட்ட தெரியாதவனும் சாரி கட்ட தெரியாட்ட நீங்கள் சீட்டு கட்டிங்களா இருந்தால் அவன் எப்படியும் உங்களுக்கு வேட்டு வைப்பான்ன்றதை மறந்துடாங்க. அந்த வேட்டு தான் இப்போ அந்த மக்களுக்கு நடந்திருக்கு. அதை விட Milton Keynes மக்கள் கவனமாக இருங்கள். ஏன்னா அவர் இங்கேயும் சீட்டுகள் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. அவர் இங்கேருந்து வேறு எங்கேயும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது இந்த சீட்டுன்றது வந்து ஒரு அருமையான ஒரு விடயம். உண்மையாக சொல்ல அருமையான விடயம், ஒற்றுமையான விடயம். பணம் பக்கண்டு சேரும் கையில். ஆனால் பரதேசிகளுக்கு அது விளங்குதில்லை. ஏதோ ஒன்று ஏமாத்து, ஒன்றில் கட்டுறது எடுத்து ஏமாற்ற பார்க்குது, அல்லாட்டி தாட்சியில் நிற்கிறது எடுத்து ஏமாற்ற பார்க்குது. அதாவது ரெண்டு பக்கம் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான், அதாவது நாங்கள் ரெண்டு கப்பலில் கால் வைக்கிற மாதிரி ரெண்டு கப்பலும் நேராக போச்சா இருந்தால் சீட்டுன்றது சூப்பரான ஒரு பணம் சேர்க்கிற வழி. இது அந்த காலத்திலிருந்து எங்கண்ட இனம் சேர்த்து வந்த வழி. இந்த சீட்டு வந்து அதாவது தமிழர்கள், அடுத்தது டர்க்கி நாட்டவர்களும் இதை செய்கிறார்கள். ஆனால் குழப்பங்கள் எங்கேயும் உண்டு. ஆனால் சின்ன சின்ன குழப்பங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்தினால் பரவாயில்லை. ஆனால் 2 லட்சத்தோடு ஓடி வந்து மில்டன் கீன்ஸில் இருக்கின்ற ஒரு அநியாயமான செயல். அந்த சீட்டு கட்டி ஓடி வந்தவர் முடிஞ்சளவு அவற்றை பணத்தை கொடுத்தாரா இருந்தால் அவற்றை குடும்பம் நல்லா இருக்கும், அவற்றை பிள்ளைகள் நல்லா இருப்பார்கள். அதை ஏமாத்தினாரா இருந்தால் அவற்றை பிள்ளைகளுக்கு தான் அது பாதிக்கும் என்றதையும் மனவருத்தத்தோடு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ விட்டு விடைபெறுகிறேன். நண்பர்களே, Milton Keynes நண்பர்களே, ஜாக்கிரதை.